உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு வந்த இந்த நார்த் இந்தியன் அந்த அவருடைய ஆர்டேஷன், அவருடைய முன்வைப்புகள் வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தது, ரொம்ப ஆர்வமூட்டுவதாக இருந்தது. அதனால் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ரஞ்சித்தை பாராட்டுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறீங்க, அதனால் நானும் ரஞ்சித்துக்கும் நம்ம பாராட்டு அப்படி சொல்லிக்கலாம். நம்ம நண்பர் ஸ்டாலின் ராஜாங்கம், நம்ம நண்பர் ஆதவன் டீச்சர், எல்லாத்தை விட இந்த மொழிபெயர்ப்பாளர் ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. ஓகே, என்ன இருந்தவங்க முதல்ல பேசுங்கன்னு இருந்தாங்க, அப்படித்தான் அந்த லிஸ்ட்டில் இருந்தது. அதனால் வானத்தை நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சேன் நான். பொதுவாக நமக்கு வானம் அப்படின்ன உடனே இந்த சூரியன், அதிக வெயில் அடித்தா தான் வானத்தை பார்ப்போம், இல்லைன்னா மழை பெஞ்சால் வானத்தை பார்ப்போம் அப்படிங்கிறது மாதிரி. இந்த வானம் அப்படின்னாவே சூரியன், சந்திரன், நட்சத்திரம், இடி முழக்கம், மேகம், இப்படி தான் நம்ம அடையாளப்படுத்தி வச்சுருக்கோம். அதனால் இதுக்கு முன்னால் நிறைய இடி முழக்கம், வானம், சூரியன்லாம் வந்துட்டு போயிடுச்சு. இனி தொடர்ந்து இந்த 3 நாளும் இந்த சூரியனும் வானமும் இந்த நம்ம நட்சத்திரங்களும் வந்துக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். வயசாகி போச்சு அப்படிங்கும்போது என்னன்னா மறதி அதிகமாகுது. மறதி அதிகமாகிறதுனால என்ன செஞ்சிட்டோம்னா வானத்தை வந்து இந்த பேப்பருக்குள்ளே அடக்கியாச்சு. வானம் நீ எங்கே அங்கே இங்கே வாயா அப்படின்னு சொல்லி பேப்பருக்குள்ளே அடக்கியாச்சு. சரி, இப்போ நம்ம பேச வேண்டியது என்ன அப்படின்னா வானம், கலை விழா, சமத்துவம் அப்படிங்கிற அந்த 3 கெட்டிங் தான். சிறுமி கதை கேட்டாள், வானத்தை பாரென்றேன், வானம் எங்கே என்றாள். நானும் என் குட்டி பொண்ணும் மொட்டை மாடியில் படுத்து கிடந்தான். அவள் எப்பா என்ன கதை சொல்லுங்கப்பா கதை சொல்லுங்கன்னு என்ன என் மூஞ்ச பார்த்தே சொல்லிட்டு இருந்தாளா. நான் உடனே சரி சரி வானத்தை பாடுறான்னு சொல்லி சொன்னேன். வானம் எங்கே பாருக்குன்னு கேட்டாளா, அதோட நம்ம அவ்வளோதான் காணாமல் போயிட்டோம். நிலா என்ன காட்டலாம், நட்சத்திரம்னா காட்டினா, வானம்னா எங்கே காட்டுறது? அப்புறம் படுக்கை அறையில் துணையாள் அரவணைப்பின் துணையாளுடைய அரவணைப்பை வந்து வேறு தளத்திற்கு நகர்த்தியது சின்ன சின்ன ஜன்னல் வழி புகுந்த வானம். நம்ம வீட்டுக்காரமாவும் நானும் பேசிக்கிட்டு இருக்கிறத வேறு தளத்துக்கு நகர்த்துது. அது இன்பமோ துன்பமோ அந்த வானம் என்ன செய்யுது எங்ககிட்ட அதை இன்னும் பெருமைப்படுத்துது. அந்த கோபத்தையும் பெருமைப்படுத்துது, அந்த காதலையும் அது பெருமைப்படுத்துது.
ஆண்டுகள் 2000, பேரரசன் சீசரின் உருவச்சிலை செல்வந்தர்கள் பார்வைக்கு மட்டும். சீசருடைய ஸ்கல்ப்சர் வந்து ஒரு அகழ்வாய்வில் கிடச்சிது. கிட்டத்தட்ட ஒரு 40 இயர்ஸ்க்கு முன்னால் சொல்கிறேன் நான். அப்போ என்னுடைய ஃப்ரெண்டு என்கிட்ட சொல்கிறாரு, நான் போய் பார்த்தேன் அப்படின்னாரு. எங்கன்னா யூரோப்பில் போய் பார்த்தேன். அது போக போகிற ஃப்ளைட்டுக்குன்னா ஒரு 40,000 ரூபாய் இருக்கும். நம்ம 5 பைசாவுக்கு டீ குடிக்கிறதுக்கு யாரா வாங்கி கொடுப்பான்னு உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த 40,000 ரூபாங்கிறது நமக்கு பெருசாக இருந்தது. நான் உடனே ரொம்ப வருத்தமாக இருந்துட்டேன், வருத்தமாக போயிட்டேன். ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னால் இருக்கிற ஒரு மான்யூமெண்ட்டை நம்ம வந்து நேரில் பார்க்க முடியாமல் போயிட்டோம், அவர் காசு இருக்கிறவர் பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வருத்தப்பட்டுகிட்டே போகும்போது தரையை பார்த்தேன், வானத்தை பார்த்தேன். இது எத்தனை கோடி வருஷம்? அப்போ இந்த 2000 வருஷங்கிறது அல்பத்தனமாக தெரியுது. சீசருங்கிறது ரொம்ப பாவப்பட்ட கரப்பாம்பூச்சி மாதிரி இருக்கார் சீசர். ஏ பேரரசன் சீசர் இங்கே பார்த்து இங்கே தான் ஒரு கரப்பாம்பூச்சி செத்து போச்சு, ஓ செத்து போச்சு அந்த கரப்பாம்பூச்சி, சூப்பர்ரா அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்போ நம்ம வானமும் பூமி என்ன செய்யுதுன்னா கோடா நமக்கு அப்படியே பெருமைக்குரிய ஒரு இயற்கையினுடைய பரம்பொருளாகவே நம்மளை ஆக்குதுங்கிறது தான் விஷயமே. விந்தைகள் கலைகள் அனைத்தும் பூமிக்கும் வானுக்கும் இடையிலான விளைச்சல். நம்முடைய கிரியேட்டிவ் ஆட்டிடியூட்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரம் the death fear அப்படிம்பாங்க, சோஷியல் நீட் அப்படிம்பாங்க. ஆனால் அது எங்கே இருக்குன்னா புத்தி கட்டாத வெளிக்கும் நம்ம புத்திக்கும் கூட இருக்கணுக்கு இடையில தான் அது என்ன செய்யுது, உற்பத்தி ஆகிட்டு இருக்குது. இன்னும் என்ன ஃபேண்டசி ரைட்டிங்னாலும் சரிதான், ஹாரி பாட்டர்னாலும் சரிதான், இல்லை அல்லாவுதீன் அற்புத விளக்குனாலும் சரிதான், இல்லை புதுமைப்பித்தனுடைய சிறுகதைகள்னு சொன்னாலும் சரிதான். நண்பர் வானம் எங்கே கேட்டார். நண்பர் வானம் எங்கே என்றார். நாம் நமது தலைக்கு மேல் கை நீட்டி காட்டினேன். நண்பர் பூமியை தோண்டி காட்டினார். நம்ம பூமியை தோன்றவள் அதுக்கு என்ன சொல்லுவோம்? வானம் தானே அது. நம்ம வானம்னா நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம இங்கே தான் வானம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த பூமியை வானத்தில் தானே இருக்குது. நம்ம அப்போ திரும்பி யோசிங்க, நம்ம கால்கடியில் வந்து எண்ணற்ற கோடி ஆண்டுகள் நம்ம காலுக்குள்ள இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம இன்னும் பெரிய பிரமாண்டமாக இருப்போம். நமது செவியில் சிலிர்த்து உடலெங்கும் பரவியது நல்ல மனம், சூடு, சுவை, குணம். காலையில் மருமகன் தந்த வானம்.
காலையில் மருமகன் வாஞ்சோட ஒரு கப் காஃபி கொடுக்குறாரா, அதுதான் வானம். வானம்ங்கிறது வந்து கூட இருக்கவன்ட்ட காதல் பண்ணுங்க, வானம் அந்த கிடையாது. நம்ம மருமகன் நமக்கு மாமா எந்திரிச்சிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு காஃபி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாந்து கொடுக்குற இடத்துல ஏய் இந்த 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 இன்ட்ராக்ஷன், அந்த காதல் தான் வானம். வானம்னா கத்திரிக்காயா இல்லை சூரியனா சந்திரனா, அது இருக்கட்டும், நாங்கள் இருக்க வரை அதுவும் இருக்கும். நம்ம வாழ்த்துவோம் சூரியனும் சந்திரன் என்ன செய்யலாம், கும்பிடுறதெல்லாம் கிடையாது. இருந்துட்டு போப்பா, சூரியனா இருந்துட்டு போ, சந்திரனா இருந்துட்டு போ, பூமியா இருந்துட்டு போ, நல்லா இருந்துட்டு போப்பா போப்பா. ஆகவே நான் வந்து வானத்தை மடித்து பையில வச்சுக்கிடுவோம். நம்ம ராஜாங்கம் பேசும்போது கலை இலக்கியங்கிறது வந்து இந்த ஒரு ஹையரார்க்கியை எப்படியெல்லாம் கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொன்னார். இது ஏற்கனவே இன்னொரு இதை இதுக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்லியிருக்கிறாங்க. குதிரை ஏற்றமும் சித்திரம் வரைதலும் மனித இனத்துக்கு எதிரானது. ஏன்னா அது வந்து பெரிய ஹையரார்க்கி. அது நான் வழக்கமாக சொல்லுவேன், ஆர்ட் அண்ட் லிட்ரேச்சருங்கிறது வந்து ஸ்லோ பாய்சன். உங்களுக்கு பொழுதுபோக்கு என்ன உணர்ச்சி பொங்கல் இப்படிலாம் சொல்லி உங்களை காலி பண்ணி விடுவான். அதனால் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ஆர்ட் அண்ட் லிட்ரேச்சர். கலை என்பதே வந்து சுதந்திர உணர்வு தான். கலை என்பதே சுதந்திர உணர்வு. என்னுடைய சுதந்திரம் என்பது நான் உணர்வு மட்டுமே அல்ல, எனக்கும் என் நண்பனுக்கும் இருக்கிற உறவு தான் என்னுடைய சுதந்திரத்தை பரிபூரணமாக்கும். என் மேலே நம்ம பேர் அவர் ரஞ்சித்து வச்சிருக்கிற காதலும் இல்லைன்னா நான் அவர் மேலே வச்சிருக்கிற காதலும் தான் வந்து இந்த சுதந்திர உணர்வாக இருக்க முடியும். இல்லை நான் மட்டுமே சுதந்திரமாக உணர்றேன் அப்படின்னு அவர் மட்டுமே சுதந்திரம் வச்சுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு நான் இப்படி திரும்பிட்டு அவர் அப்படி திரும்பிட்டு சுதந்திர உணர்வு காணாமல் போயிடும். நான் நம் நண்பர்கிட்ட கூட கேட்டேன். நண்பர் கூட சொன்னார், பொருளாதாரமும் ஜாதியமும் வந்து ரெண்டு கால்கள் சமூக விடுதலைக்கு அப்படின்னு சொன்னார். அது இந்த மேடையில் மட்டும்தான் இருக்குமா, கம்யூனிஸ்ட் மேடையில் இருக்காதான்னு கேட்டேன் நான். ஏனென்றால் எனக்கு சொல்வதற்கு எல்லா அதிகாரமும் உண்டு. கட்டாயப்பச்சா.
சரி, விஷயம் அதுவல்ல. நம்ம வந்து ஆர்ட்டோட சுதந்திர உணர்வு மட்டும் பேசுவோம். அதான் இப்போ என்ன அப்படின்னா, இந்த படைப்பாளிகள் பொதுவாக சுதந்திரம் நம்ம சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக சினிமாக்காரங்க தான் வந்து இந்த படைப்பு சுதந்திரத்தை பற்றி அல்லாடுறது சினிமாக்காரங்க தான். கடைசியில் என்னையா உனக்கு படைப்பு சுதந்திரம்னா என்னையான்னு கேட்டோம்னா, காசு போட்டோம்ல காசு வரணும் அப்படி. ஏ அப்பா, காசு கொடுத்தவன் சந்தோஷமாக போகணும். ஒரு தரத்துக்கு 2 தரம் 3 தரம் பார்க்கணும். 30 தரம் பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப அட இளவெடுத்த பசங்களா. இந்த மண்ணுக்கும் உனக்கு என்ன உறவு, இந்த மக்களுக்கும் உனக்கு என்ன உறவு, அதை ஒரு ஊடகத்தின் வாயிலாக ப்ரெசன்ட் பண்ணு. அதுக்கு நிச்சயம் உனக்கு மரியாதையும் காசும் உண்டு. உனக்கு நீ எவ்வளோ மரியாதை எதிர்பார்க்குறியோ, எவ்வளோ காசு எதிர்பார்க்குறியோ, அன்றாடம் அந்த பழுக்கிற பழத்தை கொண்டு போய் ஊரில் விற்றுக்கோ. வியாபாரம் இல்லாட்ட வாழ்க்கை கிடையாது. கொள்வதும் கொடுப்பதுமே வந்து இந்த பூமியினுடைய அவதாரம். அப்படிங்கும்போது என்ன பொருளை விற்கிறீங்கிறது தான் என்னுடைய கேள்வியை. நான் வந்து எதையும் விற்காதீங்க அப்படின்னு சொல்லலை. நீ என்ன பொருளை விற்கிற? நீ 100 ரூபா பொருளை 1000 ரூபா கூட விற்றுக்கோ, சந்தோஷம், நான் பெருமைப்படுவேன். பரவாயில்ல, நல்ல ரிச்சாக ப்ரெசன்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் கூட ரொம்ப ரொம்ப பெருமைப்படுவேன். அந்த வகையில் தான் நான் வந்து ரஞ்சித்தை நான் பாராட்டுறது அப்படித்தான். அது ஒரு சினிமா. நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் வழக்கமாக எல்லா சினிமாக்காரங்களையும் திட்டுவீங்க சார், ரஞ்சித்தை மட்டும் எப்படி பாராட்டுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. யோ, என் பையன் இப்போ தான் என் போய் அந்த சூதாட்டத்தில் இருக்கிறான் வேற, அவன் அங்கே சூப்பராக சூதாடுறதுனால நான் அந்த மேடையில் நிற்கிறேன். இல்லைன்னா இந்த சர்ச்சுக்கு வெளியே அந்த இன்னைக்கு வரைக்கும் நான் எத்தனையோ முறை போயிருக்கேன் வந்திருக்கிறேன். அந்த பிளாட்ஃபார்மில் அந்த பிளாட்ஃபார்மில் அந்த சாக்கடை அந்த அந்த கல் எங்கேயாவது உடஞ்சிருக்கான்னு பார்த்து தானே போவோம், விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. இந்த மேடைக்கு கொண்டாடுறதுக்கு அதுக்கு ஒரு எஃபர்ட் வேணும். அதுக்கு தன்னுடைய கோபதாபங்கள் எல்லாமே எங்கே எப்படி காட்டிக்கணும் அப்படிங்கிற அந்த நெளிவு சுழிவு வேணும். அப்போ தான் எங்களுக்கெல்லாம் இந்த மேடை அமைச்சு தர முடியும். வீரசிவாஜிட்ட போயிட்டு, வீரசிவாஜி பொலிட்டிக்கலாக அவர் கொஞ்சம் நெருக்கடி இருக்கும், ஃபேமிலிக்கு ஒரு நெருக்கடி இருக்கும். அப்போ என்ன செய்வார்னா, முருகதாஸ் அதை அந்த காளிதாசன்ட்டு ஒரு சாது இருப்பார், அவர்கிட்ட போய் சொல்லுவார், எனக்கு இந்த குடும்ப வாழ்க்கையும் அரசியல் வாழ்க்கையும் பிடிக்கல, நானும் உன் கூட வந்துடுறேன்னு. அட பாவி, நீ என் கூட வந்தேன்னா முதல்ல ஏந்தலே தாண்டா வெட்டுவாங்க, நீ தினமும் 5000 பேர் கொல்லணும் அப்படின்னா தான் ஏன் தலை இருக்கும், இல்லைன்னா ஏன் தலை எடுத்து போடுவாங்க அப்படின்னு சொன்னார். அது மாதிரி நிறைய ரஞ்சித்துகள் வந்து இங்கே உற்பத்தி ஆகணும்.
ஏன்னா அதுக்கு ஒரு பெரிய ஒரு எனர்ஜி வேணும். அது அந்த வகையில் திரும்பியும் நான் திரும்ப ஒன்று என்ன சொல்லுவேன்னா, அதான் வந்து படைப்பாளியினுடைய சுதந்திரம் என்பதே யார் ஒடுக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு துணையாக இருக்கிறது தான் படைப்பாளியுடைய சுதந்திரமே. அப்புறம் நான் இப்போது இங்கே எக்ஸிபிஷன் இருக்குன்னு சொன்னாங்க. நான் அப்போ தான் பார்த்தேன். நான் பொதுவாக ஒரு நண்பர் என்னைய கேட்டார், நான் தமிழ்நாட்டில் நிறைய பெரிய பெரிய ஓவியர்கள்லாம் பார்த்துருக்குறேன், அவங்ககிட்ட கலை அனுபவத்தை கேட்டால் எங்கள் பெயிண்டிங்கு தான் பதில் சொல்லுவோம் அப்படிம்பாங்க, அதுக்கு மேலே வாயை பொத்திக்கிடுவாங்க, ஆனால் நீங்கள் மட்டும் நிறைய பேசுகிறீங்களே அப்படின்னாங்க. நான் உடனே சொன்னேன், அப்படியா, அவங்க வாய் எங்கே திறக்கணும்னா டீ கடையில் திறக்கும், டீ வேணும் அப்படின்னு சொல்லி. அங்கே ஓவியமெல்லாம் பேசாது. இப்போ டீ கடையில் போயிட்டு அப்படியே சொல்லிட்டு இருப்பாரு, இல்லைன்னா வரைஞ்சி காட்டுவாரா, அங்கே போய் டீ தான் கேட்டுக்கிட்டு இருப்பார். அப்புறம் இந்த பையர்ஸுக்கு முன்னால் பேசுவாங்க, I think personally எப்படிம்பாங்க, ஆட்டா டா டா வந்துட்டாங்க வந்துட்டாங்க வடிவேலு அப்படின்னு சொல்லி நமக்கு அவனை பார்த்தாவே காமெடி பீஸாக இருக்கும். வாயிலிருந்து வரதெல்லாம் கிரியேட்டிவ் நமக்கு. அதனால இந்த கிரியேட்டிவ்ங்கிற வார்த்தையை கெட்ட வார்த்தை மாதிரி ஆகிப்போச்சு. அந்த மாதிரி கூட்டம் அது. அப்புறம் தான் சொன்னேன், அவர் கவிஞர். அவர் என்னை கேட்டவர் வந்து கவிஞர். அவர் முக்கியமான கவிஞர் தான். அவர் பேரை சொன்னால் கூட அவர் சந்தோஷப்படுவார். அண்ணன் நம்ம பேரை கவிஞர்னு சொல்லிட்டாரு அப்படின்ட்டு நம்மையும் அந்த பேரை சொல்லணும் அப்படியே விட்டுருவோம். அந்த பெருமை கூட அவருக்கு கிடையாது. அப்போது அவர் வந்து கேட்ட உடனே நம்ம என்ன சொன்னோம்னா, எச்சலை இங்கே போடப்படும், இல்லைன்னா கடன் கிடையாது அப்படின்னு நான் எழுதி போட்ட உடனே அவர் எனக்கு பண்ணும் கொடுப்பார். என் நாய்க்கு எனக்கு 2 பொற பிஸ்கட்டும் டீயும் கொடுப்பாரு. நீ கவிதை எழுதி காட்டு உனக்கு தர்றாரான்னு பார்ப்போம் அப்படின்னு. சைக்கிளில் நம்பர் போட்டு பொழைச்சிருவான் இந்த ஆர்டிஸ்ட்டு. இவர் சைக்கிளை பற்றி கவிதை எழுதி இவர் தான் வாத்துக்கிட்டே அலையணும். அதனால என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது ப்ரொஃபஷனலாகவே இது வந்து ஒரு எக்கனாமிக்கலாக, அதாவது ஒரு ப்ரொடக்ஷனாக மாறி போச்சு இவன் மைண்ட்லேயே. ஆர்ட்னா என்னென்னா பொம்மை போட்டு விற்கிறது. அதனால் அந்த அடித்தளமே அப்படி இருக்குது. நாங்கள் வந்து கண்திஷ்டி கழுதைன்னு ஒரு படத்தை போட்டு 1 கோடி ரூபா விற்றுருவோம். நீங்கள் உங்கள் பேப்பரில் கவிதைன்னு சொல்லி கண்திஷ்டி கழுதைன்னு எழுதி விற்று பாருங்க, விற்க முடியாது. ஆமாம் ஆமாம்.
அதனால் இந்த ப்ரொஃபஷனலாகவே இந்த ஃபைன் ஆர்ட்டுங்கிறது வந்து ரொம்ப மொக்கையாக இருக்குது. அவன் வாயை திறந்தா மாட்டிக்கிடுவான். மௌனமாக இருப்பது ஞானிகளுக்கு அழகு. அவர் வாயை திறந்தால் தான் தெரியும் மென்டலாக ஊமையான்னு. அதனால் அவர் அப்படியே ஓவியம் பேசும் அப்படிம்பார், மற்றதெல்லாம் அவர் இவர் பேசிக்கிட்டு இருப்பார். அதனால் கலை என்பதே வந்து சுதந்திர உணர்வு சார்ந்தது தான். அப்புறம் வந்து நம்முடைய ஓவியங்களை பார்த்தேன்னு சொன்னேன்ல, அவங்க என்ன செய்கிறாங்கன்னா பொதுவாக இந்த ஓவியர்கள்னாலும் எங்கள் பெரிய பிரச்சனை. பிளாட்ஃபார்மில் படம் போடுறார்ல, பிள்ளையார் படம் போடுவார், ஏஸ்னார் படம் போடுவார். அவர் யார்? சாக் பீஸில் படம் போடுவாங்கல்ல தெரு தார் ரோட்டில், அவங்க ஆர்டிஸ்ட் தானே. படம் வரைகிறாங்க, ஆர்டிஸ்ட் தானே அது, ரைட்டு. சுவரில் வந்து தலைவர் படம், சினிமா நாயகன் நாயகி படம் வரைகிறாங்க, அவங்க ஆர்டிஸ்ட்டு. அப்புறம் பத்திரிகையில் கதைகளுக்கு கவிதைகளுக்கு கட்டுரைகளுக்கு படம் போடுறாங்க, அவங்க ஆர்டிஸ்ட்டு. ஸ்கூலில் டிராயிங் மாஸ்டர் இருக்கார், அவர் கத்திரிக்காய் பூவு, அவரும் தலைவர் படம் போடுவார், அவரும் ஆர்டிஸ்ட்டு. கேலரியில் வந்து வைப்பாங்க, நாங்கள் உலக தழுவி நாங்கள் வளர்ந்துட்டோம், நாங்கள்லாம் modern and post modern painters and sculptors. அதுக்கு நிறைய இசை வேறு சொல்லுவாங்க, இம்ப்ரெஷனிசம் எக்ஸ்பிரஷனிசம் வேறு இசைங்களை ஒரு பட்டியல் வேறு போடுவாங்க. அது சும்மா பேட்டன் ரைட், அது இவங்க இசம்னு சொல்கிறதெல்லாம் பேட்டன் ரைட்ஸ் அது. சரி, இப்போது இதெல்லாம் ரோட்டில் படம் போட்டவர் போட்டு போயிடுவாரா, இல்லை காசுக்காக வெயிட் பண்ணுவாரா? அவர் 10 பைசா 50 பைசா 1 ரூபாய்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பார். யார்? தார் ரோட்டில் பிள்ளையார் படம் போடுறார்ல அவர். சோத்தில் வரைகிறவர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வாங்குவார். ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 4 ரூபா, 8 ரூபா, 10 ரூபா, 120 ரூபா வாங்குற ஆளெல்லாம் இருக்காங்க நம்ம நண்பர்கள் தான். அப்புறம் வந்து இந்த பத்திரிகையில் படம் போடுற ரோஜா போட்டு போகிறாரு, அதுவும் கிடையாது. இந்த கேலரியில் வைக்கிறவங்க நேரம் வச்சா இந்த கேலரியில் எக்ஸிபிஷன் வைக்கிறாங்கல்ல, அவங்க வந்து நாங்கள் கலை சேவை பண்ணுறோம், அதுக்கெல்லாம் காசு கிடையாது, நாடற்றது மொழியற்றது வியாபாரமற்றதுன்னு வந்துடுறாங்களா என்ன? அவன் கோடிக்கணக்கில் வியாபாரம். இவங்க கடை வைக்கிற இடம்தான் வேறு, புத்தி ஒரே புத்தி தான். இவர்கள் யார் வாங்குவாங்க எதை வாங்குவாங்கங்கிறது இவங்க அறியாமலே இந்த அடிமைகள் உலாவிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க சொல்லுவாங்க நாங்கள் க்ரியேட்டிவாக பண்ணுறோம், ஃப்ரீடமாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து திரும்ப திரும்ப இந்த இயற்கை காட்சி, சாமி படம், தலைவர் படம், சினிமா நடிகர் படம், அப்புறம் அந்த பெண்கள் வந்து குடம் வச்சுக்கிட்டு இருக்கிற படம், அது ரியலிஸ்டிக் மேனர், இந்தியன் மேனர், அப்புறம் மாடர்ன் மேனர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதுக்கு கொஞ்சம் பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து அது ஒரு ப்ராடக்ட். அது அவ்வளோ குறைஞ்சபட்சம் அது ஒரு சிந்தனை வயப்பட்ட ஒரு விஷயமே இல்லை. ஆக நம்ம இந்த குளோபலைசேஷன் அப்படின்னு இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கிற இன்றைக்கி காலகட்டத்தில் ஒவ்வொன்றும் நம்ம என்ன செய்கிறோம், நிலம் சார்ந்த இனக்குழுவாக தான் இருக்கிறோம். இந்த ஸ்கின்னுக்கு இந்த லேண்டுக்கும் சம்மந்தம் உண்டு. அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்கிறோம், இனக்குழுவாக இருக்கிறோம் நம்ம. ஆனால் இன்றைக்கி வந்து குளோபலைசேஷன் போகும்போது இந்த இனக்குழு அடையாளங்களை நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது, கேள்வி கேட்க வேண்டியிருக்குது. என்னுடைய இனம்தான் பெரிய இனமா, நான் சார்ந்திருக்கிற மதம்தான் பெரிய மதமா, நான் சார்ந்திருக்கிற ஜாதி தான் பெரிய ஜாதியா, நான் சார்ந்திருக்கிற அரசியல் தான் பெரிய அரசியலான்னு நான் கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா நான் உலக தழுவிய ஒரு பொது மனிதனாக வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கி ஒரு கட்டாயம். அதுக்கு விஞ்ஞான வளர்ச்சியோ இல்லைன்னா மனித இன பெருக்கத்தினுடைய அதீதமான பெருக்கமோ இல்லைன்னா விஞ்ஞான வளர்ச்சியோ, அதுக்கு பல காரணங்கள் சொல்லலாம். அதுக்கு இந்த மேடை அல்ல. அப்படிங்கும்போது நான் யார், உங்களுக்கும் எனக்குமான என்ன உறவு, நாம் இந்த பொழுது கொண்டாடலாம், செலிப்ரேட் பண்ணுவோம், அதை தவிர இங்கே எந்த தத்துவமே கிடையாது. அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய ப்ராடக்ட் இல்லை, அதாவது உங்களுடைய கருத்தியல், உங்களுடைய சிந்தனை, உங்கள் வெளிப்பாடு இல்லை இங்கே. ஒன்று நீ ஜாதி ஒளியன்னு சொல்ல, நான் வாழ்கனாவது சொல்லுங்கிறேன் நான். அப்படி எந்த கூத்துக்கும் போகாமல் இவங்க சிங்க படம், தலைவர் படம், சாமி படம் போட்டு அதையும் கோணம் கொஞ்சம் போட்டு நாங்கள் மாடர்ன் ஆர்டிஸ்ட்னு சொல்கிறது வந்து அவர்களை அறியாமலேயே அவர்கள் வந்து தங்களை ஒரு கிரியேட்டர்னு அவங்க நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிற இடத்துல தான் நமக்கு வந்து இந்த விஷயமே. அதே மாதிரி தான் நண்பர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சொன்னாங்க, இவர் கூட சொன்னார், சின்ன வயசுலேயே அவன் பெரிய தலைவனாக இருக்க வேண்டிய இப்போ ஜெயிலில் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அது கம்யூனிட்டின்னு காரணம் இல்லாமல் வேறு ஏதோ கொசுவாக கூட காரணமாக இருக்கும். அப்போது திரும்பியும் சொன்னேன், அந்த லிட்ரேச்சருங்கிறது வந்து டைரெக்டாக இல்லை, அது இன்டைரக்டாக வந்து அவன் எதுலெல்லாம் இறுகி போயிருக்கிறானோ அவனை அதை ரிலாக்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இங்கே தேவை. அதுதான் இலக்கியவாதியினுடைய கடமையாகவும் ஒரு கலைஞனுடைய கடமையாகும். ஏன் இந்த கடை அவங்களுக்கு மட்டும் போடுறீங்க? ஆடு மேய்க்கிறவன் கடமை, மாடு மேய்க்கிறவன் கடமை, கறி போடுறவன் கடமை, இந்த சேர் செஞ்சவர், இந்த சேரை போடுறவர் எல்லாருடைய கடமை என்னென்னா கூடி இந்த பொழுதை கொண்டாடுவோம் அப்படிங்கிற இடத்துல இந்த வானம் வந்து விழா எடுத்திருக்கிறது. இந்த வானம் நிறைய பட்டாசெல்லாம் போடும். இந்த வானம் ஒரு கொண்டாட்ட கழகமாகும். அதற்கு அடிநாதமாக நிறைய ஒரு சோசியல் இஷ்யூஸ், சமத்துவம் கருதிய நிறைய சோசியல் இஷ்யூஸ் இருக்குது. அதையும் இங்கே வான வேடிக்கையாக நம்முடைய சகாக்கள் காட்டுவார்கள் என்று நான் நம்புகிறேன். என்னை அழைத்து பேச வைத்தமைக்கு மீண்டும் இந்த நீலம் அமைப்புக்கு அதனுடைய பொறுப்பாளர்கள் இங்கே ஏற்பாடு பண்ணது, அப்புறம் நான் கூப்பிட்ட உடனே வந்து இங்கே ஸ்கல்ப்சர் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டு வந்த என்னுடைய மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.